வஹ்தத்தே இஸ்லாமி ஹிந்தின் கோவை மண்டலம் சார்பாக ஏப்ரல் இருபத்தி ஏழு முதல் மார்ச் ஐந்து வரையிலான விழிப்புணர்வு பரப்புரை நடைபெற்றது. இப்பரப்புரையின் ஓர் அங்கமாகவும் வணிகர் தின சிறப்பு நிகழ்ச்சியாகவும் நல்ல வணிகர் சிறந்த சமூகம் எனும் சிறப்பு கருத்தரங்கம் கோவை போத்தனூர் வசந்த மகாலில் நடைபெற்றது. இந்த சந்திப்புகளில் வியாபாரத்தில் நேர்மை, உண்மை, நாணயம் போன்றவைகளை கடைபிடித்தல், வாடிக்கையாளர்களை இனிய முறையில் அணுகுதல், மனிதாபிமான சேவைகளை வியாபாரிகள் அதிகப்படுத்த வேண்டும் என்ற பல்வேறு உபதேசங்கள் அவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது.
மார்க்கத்தினுடைய வழிகாட்டுதல்கள் என்ன அப்படிங்கிற ஒரு மையமாக வச்சு ஒரு குறைந்தபட்சம் ஒரு வார தொடர் பரப்புரைகளினுடைய நிகழ்வாக முத்தாய்ப்பு.
சட்டங்களை சொல்லக்கூடிய இறைவன் தன் தூதரை வணிகராகத்தான் அந்த சமூகத்துக்கு அறிமுகப்படுத்துகிறான். எப்படிப்பட்ட சூழல்? மக்கமா நகரில் வணிகத்தின் பெரும் சந்தை.
ஆலமீன் மனிதநேயத்தோடு செய்கின்ற பொழுது, மனிதாபிமானத்தோடு செய்கின்ற பொழுது பன்மடங்கு ஆக்குகிறான் என்ற செய்தி அதிலே ஒளிந்திருக்கிறது. கண்ணை மூடிட்டு சதக்கா செய்யறதெல்லாம் இல்ல.
கொண்ட நல்ல வியாபாரிகளுக்கு சிறந்த நேர்மை வணிகர்களுக்கான விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியை கோவை மாவட்ட வஹ்தத்தே இஸ்லாமி ஹிந்தின் ஒருங்கிணைப்பாளர் நிசார் அவர்கள் தலைமையேற்று நடத்தினார்கள்.